இல்லை இதையே வந்து நம்ம இப்படி பார்க்கக்கூடாது ஒரு கல்லில் ரெண்டு மாங்க ஒன்று இந்தியா கூட்டணியிலேயும் பங்கேற்பது இன்னொன்று பிரதமர் மோடியும் வந்து இந்த தருணத்தில் இங்கே இருக்கக்கூடிய புயல் பாதிப்பு குறித்தும் பேசலாம் அப்படிங்கிற விஷயமாகவும் பார்க்கலாம் ரொம்ப அழகாக சொன்னீங்க எப்போ கிளம்பு சி நேற்று நேற்று கிளம்பலாம் நேற்று கிளம்பும் போது திராவிட முன்னேற்றக் கழகம் அல்லது தமிழக அரசிடமிருந்து இருந்து என்ன அறிவிப்பு வந்தது இந்தியா கூட்டணி நடக்கக்கூடிய அந்த கூட்டத்துக்கு பங்கேற்க போகிறார் பிரதமரிடம் வரல உருட்டாதீங்க அதெல்லாம் சப்சிகண்ட் டெவலப்மெண்ட்டு போகும்போதே சொன்னாங்க பிரதமரிடம் நிவாரணம் கேட்க போகிறோம் என்று எங்கேயாவது ஒரு அறிவிப்பு வந்திருக்கு இல்லை அதுக்கு முன்னாடி கடிதம் வந்து எழுதப்பட்டிருக்கு அது தனி ரெண்டையும் கிளப் பண்ணக்கூடாது அதுதான் சொன்னேன் நான் கடிதம் எழுதுனது தனி பிரதமரை சந்திக்க போகிறது தனி பிரதமரை சந்திக்க போகிறார் என்ற செய்தி முதல் முதலில் எப்போது வந்தது அவர் டெல்லி போய் இறங்கின பிறகு தானே வந்துச்சு நான் சொல்கிறேன் டெல்லிக்கு போன பிறகு தான் இந்த முடிவு பிரதமரை சந்திக்கிற முடிவுக்கே சிஎம் வந்தார் என்று நான் சொல்கிறேன் அதுதான் உண்மை ஃபஸ்ட்டு இவங்களுக்கு அந்த ஐடியா இல்லை போனவுடனே விமான நிலையத்தில் திமுக எம்பிக்கள் தமிழ்நாடு அரசுலையும் விமான நிலையத்திலையும் பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்த காட்சிகளை இவங்க தான் வெளியிட்டாங்க வெளியிட்டவனே இன்னும் தூத்துக்குடி திருநெல்வேலி தண்ணியில் தத்தலிக்கிதுனா போய் ஜாலியாக கூட்டணி பேசிகிட்டு இருக்கிறாருன்னு சொன்ன உடனே இல்லை இல்லை பிரதமரை சந்திக்க போகி அப்படின்னு சொல்கிறாங்க இப்போது இதில் எது ப்ரையாரிட்டி இது பாருங்கள் கடவுளே தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் இருந்தாலும் தூத்துக்குடி திருநெல்வேலி வெள்ளத்தெல்லாம் தடுத்துருக்க முடியாது நான் ஒத்துக்கிறேன் ஒரு நாளைக்கு நூறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சால் யாரும் என்ன பண்ண முடியும் ஆனால் தூத்துக்குடி மாவட்டத்தில் தகவல் தொடர்பு முற்றிலும் துண்டிக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா கட் ஆஃப்னு தானே ஊடகங்கள் செய்தி வருது கட் ஆஃப் ஆகிற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க உங்களுக்கு சென்னையில் மழை வெள்ளம் இதெல்லாம் வந்தபோதே ஒரு ஒரு சூறாவளி அல்லது ஒரு புயல் வந்தால் இயற்கை பேரிடர் வந்தால் என்னென்ன செய்ய வேண்டும் என்று தெளிவாக திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றனவா இல்லையா ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் இன் கேஸ் ஆஃப் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் தெர் இஸ் அ பாலிசி அண்ட் தெர் இஸ் ஆல்சோ எ பிளான் கரெக்டா இது ரெண்டும் இருக்குது இதன்படி தகவல் தொடர்பு துண்டிக்கப்படக்கூடாது என்பதற்காக ஹேம் ரேடியோ ஆப்ரேட்டர்ஸை புயல் மடெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வைக்கணும்னு அதில் இருக்கா அதையும் ஏன் செய்யல கடந்த வாரம் தானே வட சென்னை மற்றும் தென் சென்னையில் ஐந்து நாட்களாக செல்பேசி வேலை செய்யவில்லை என்பதை நாம் அனுபவபூர்வமாக பார்த்தோமா அப்போ சவுத்தில் மழை வந்துச்சுன்னா அங்கேயும் இது நடக்கும்ன்றது உங்களுக்கு அரசுக்கு தெரிய வேணாம்மா என்ன பண்ணீங்க சென்னையில் இருக்க சீஃப் செக்ரட்டரி கண்ட்ரோல் ரூம்லேருந்து திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி கலெக்டரேட்டை கான்டாக்ட் பண்ண முடியல அப்படின்னு சொன்னனாலே அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ் கட் ஆஃப் அப்போது இதை செய்யாமல் டெல்லிக்கு போய் இந்தியா கூட்டணியில் தலைவர்களோடு கூட்டணியில் கலந்து கொண்டு முந்திரி படை சாப்பிட்டீங்கன்னா விமர்சனம் தான் பண்ணுவாங்க இல்லை சார் மழை வந்து நாங்கள் இவ்வளோ வரும்னு எதிர்பார்க்கல சார் அப்படின்னு சொல்லி மனோதங்கராஜ் சொல்கிறாரு எவ்வளோ வரும்னு இதை பார்த்தியா சொல்லுங்கள் அதான் இங்கே சென்னைக்கு என்ன காரணம் சொன்னாங்களோ அதே தான் அந்த காரணம் இப்போ தான் நீங்கள் விடையை சொல்லிட்டிங்கள்ல சென்னையில் உருட்டுன அதே உருட்டை நெல்லையில் உருட்டுகிறார்கள்ன்றதை நீங்களே தான் போத்துக்கு இப்போ வானிலாயையும் தவறாக கணிச்சு சொல்கிறாங்களா இல்லை வந்து வானிலாயுமே வந்து சரி வர கணக்கிட்டு சொல்லலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை மனோதங்கராஜ் அவருடைய ட்விட்டர் பக்கத்துலையும் அதே மாதிரி பல்வேறு செய்தி தொலைக்காட்சிகளையும் பேட்டியாகவும் கொடுக்குறாரு நம்ம வந்து அந்த சிஸ்டத்தையே மாற்ற வேண்டியது இருக்குது ஒன்றிய அரசும் காரணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு இப்படி சொல்லலாமே கூடுதலா மழை பெய்யறதுக்கே ஒன்றிய தான் காணணும்னு சொல்லிட்டா சரியாடும் ஈஸி இல்ல வருடா வருடம் அக்டோபர் நவம்பர் மாதங்களில் மழை வரும் என்பது காலங்காலமா அக்டோபர் நவம்பர்ல தானங்க பெய்து